நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய், அரசு ஊழியர்களுக்கு இருபதாயிரம் ரூபாய், இரண்டு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல், மகிழ்ச்சியான அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் எவ்வளவு பொங்கல் பரிசு கிடைக்கும், அதேபோல் அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு பற்றி ஏதேனும் அறிவிப்புகள், அதற்கான வழிமுறைகளில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்கும், அதேபோல் அரசு அரசு ஊழியர்களுக்கு இருபது இருபதாயிரம் ரூபாய் எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பிறகு பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பண்டிகை காலங்களில் பண்டிகை கால முன்பணம் மற்றும் போனஸ் பரிசு தொகை பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதில் சில வகையான நடைமுறை மாற்றங்கள், புதிய விதிமுறைகள், கூடுதல் தொகை அதிகரிப்பு பற்றிய தகவல்களும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது தமிழகம் முழுவதும் அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாள் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் நான்கு லட்சத்து எழுபத்து ஓராயிரம் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசிற்கு கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாயாக இருக்கும். ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் பண்டிகை கால முன்பணங்களும் பண்டிகை பரிசு மற்றும் பண்டிகை பண்டிகை காலங்களை கொண்டாடும் வகையில் வந்து பரிசு தொகுப்புகள் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தற்போது தமிழக முதலமைச்சர் நூற்றி பத்து விதியின் கீழ் வந்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பண்டிகை காலங்களில் கிடைக்கக்கூடிய முன்பணங்கள் பற்றிய அறிவிப்புகளும் போனஸ் பற்றிய தகவல்களும் அதில் இருக்கக்கூடிய நடைமுறை விதிமுறை மாற்றங்களும் பரிசுகள் வழங்குவதில் ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் வந்து தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் இதனால் இதன் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெற முடியும் என்றும் கூறப்பட்டிருக்கு. அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது.
இதன் அடிப்படையிலும் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும் கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணம் இதுவரை பெண் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இது பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் தமிழக முதலமைச்சர் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்புகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி தங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. அதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.